hormone மாற்றங்களால் மாதவிடாய் ஒழுங்கற்றதாகவும், உதிரப்போக்கு கம்மியாக அ அதிக உதிரப்போக்கும் ஏற்படும். இதற்கு காரணம் நம் கருப்பைகள் குறைவான ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்யத் தொடங்குவதாகும். hormone சிகிச்சை பற்றி உங்கள் மகப்பேறு மருத்துவருடன் ஆலோசனை செய்வது பிரச்சனைகளை தடுக்க உதவும். estrogen அளவுகளில் ஏற்படும் சமநிலையின்மை சூடான ஃபிளாஷ் மற்றும் இரவில் வியர்வைக்கு வழிவகுக்கும். திடீரென வெப்பத்தை உணர்வது வியர்வை மற்றும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும். காரமான உணவுகள் மற்றும் காஃபின் போன்ற உணவுகளை தவிர்ப்பது, ஆழ்ந்த சுவாசம் போன்ற மன அமைதி தரும் விஷயங்களை பயிற்சி செய்வது மற்றும் hormone சிகிச்சையை கருத்தில் கொள்வது ஆகியவை இந்த விளைவுகளை தடுக்க உதவும். hormone மாற்றங்கள் மூளையில் உள்ள நரம்பு மண்டலத்தை பாதிக்கலாம், இதனால் மனநிலை மாற்றங்கள், எரிச்சல், பதட்டம் மற்றும் மனச்சோர்வுக்கு ஆகியவை ஏற்படும். உடற்பயிற்சியில் ஈடுபடுதல், போதுமான அளவுக்கு உறக்கம், யோகா அல்லது தியான பயிற்சி போன்ற மன அழுத்தத்தை குறைக்கும் நுட்பங்களை பயிற்சி செய்தல் மற்றும் நண்பர்கள், குடும்பத்தினர் அல்லது மருத்துவரின் ஆலோசனையை பெறுதல் ஆகியவை மனநிலை மாற்றங்களை சரிசெய்ய உதவும். hormone சமநிலையின்மை மற்றும் இரவில் உண்டாகும் வியர்வைகள் தூக்க முறைகளை மாற்றி அமைத்து, தூக்கமின்மை அல்லது ஆழ்ந்த தூக்கம் இல்லாமல் போவதற்கு வழிவகுக்கும். சீரான தூக்க நேரத்தை ஒதுக்குதல், வசதியான தூக்க சூழலை உருவாக்குதல், மின்னணு சாதனங்களை தவிர்ப்பது மற்றும் மன அமைதி தரும் செயல்களை பயிற்சி செய்வது ஆகியவை ஆழ்ந்த தூக்கத்தை ஊக்குவிக்கும். estrogen அளவு குறைவதால் யோனி திசுக்கள் மெல்லியதாகவும் உலர்ந்ததாகவும் மாறும். இது உடலுறவின் போது அசௌகரியத்தை உண்டாக்கும் மற்றும் சிறுநீர் பாதை நோய்த்தொற்றுகள் அபாயத்தை அதிகரிக்க வைக்கும். பெரிமெனோபாஸ் சமயத்தில் வளர்சிதை மாற்றங்கள் மற்றும் hormone ஏற்ற இறக்கங்கள் காரணமாக, குறிப்பாக அடிவயிற்றைச் சுற்றி எடை அதிகரிப்பு உண்டாக்கும். ஆரோக்கிய உணவு, உடற்பயிற்சி, மன அமைதி இதை தடுக்க உதவும். எலும்பு அடர்த்தியை பராமரிப்பதில் estrogen முக்கிய பங்கு வகிக்கிறது. பெரிமெனோபாஸ் காலத்தில் estrogen அளவு குறைவதால் ஆஸ்டியோபோரோசிஸ் மற்றும் எலும்பு முறிவு அபாயம் அதிகரிக்கும். எனவே ஆரோக்கிய உணவு மற்றும் வாழ்க்கை முறை பின்பற்றுவதுடன் மருத்துவருடனும் கலந்தாலோசிக்க வேண்டும்.